இன்னைக்கு குங்ஃபூல வந்து சைடு கிக் வந்து எப்படி ஸ்டாப் பண்ணணும்னு ஒரு சின்ன ஒரு ஸ்ட்ரெச்சப் சொல்லி தரேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. பொதுவாக சைடு கிக் நிறுத்தணும் அப்படின்னா நிறைய பேர், சில பேருக்கு வந்து அந்த சைடு கிக்கே நிற்காது. அதுக்கு வந்து ஸ்ட்ரெச்சப் ரொம்ப முக்கியம். அதாவது நம்ம தொடையில இருக்கிற ஸ்ட்ரெச்சப்பை நல்லா பண்ணணும். பாருங்க, சீரியஸில் இந்த ஸ்ட்ரெச்சப் கரெக்டாக பண்ணினீங்கன்னா உங்களோட ஸ்ட்ரெச்சப் வந்து சைடு கிக் ரொம்ப சூப்பராக நிற்கும். உங்கள் லெக்கை அப்படி சைடு பொசிஷன் வச்சுட்டு ரெகுலராக 1 2 3 4 1 2. தினமும் காலையில் ஏதாவது ஒரு ஒர்க் அவுட் பண்ணிகிட்டே இருங்க. உங்கள் ஹெல்த் ரொம்ப நல்லா இருக்கும், உங்கள் மைண்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். சும்மா இருந்தீங்கன்னா நம்மளால் நமக்கே பிரச்சனை வரும். சும்மாவே இருக்கவே கூடாது. தினமும் உடலுக்கு ஏதோ ஒரு பயிற்சி கொடுத்துட்டே இருக்கணும். ஓகே, நன்றி.